மத்திய அரசு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதைக் கண்டித்து திருவிடைமருதூரில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்கள் நல திட்டங்களை மக்கள் நல திட்டங்களை மண்ணில் போட்டு புதைக்கின்ற மண்ணில் போட்டு புதைக்கின்ற ஒன்று உதவாக்கரை ஒன்றிய அரசை உதவாக்கரை ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய பாஜக அரசு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதைக் கண்டித்து திருவிடைமருதூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவிடைமருதூர் தெற்கு வட்டார தலைவர் என் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஹுமாயூன் கபீர், திருவிடைமருதூர் வடக்கு வட்டார தலைவர் சிவஞானம், கிழக்கு வட்டார தலைவர் அசோக், மாவட்ட துணைத் தலைவர் வண்டுவாஞ்சேரி அசோகன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் விஜயமோகன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர், மகளிர் அணியினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.